<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சவுண்டு. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சண்டேவோட மினி vlog, இல்லை மினி அவுட்டிங் அப்படின்னு வச்சுக்கலாம். வெளில போயிட்டுருக்கோம். சஞ்சித்துக்கு வந்து இன்னைக்கு சண்டே டியூஷன் இருந்துச்சு, அவன் டியூஷன் போயிட்டு வந்தான். மதியம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன நாத்தனார் வீட்டில் லஞ்ச் மதியானம் சாப்பிட்டோம். அந்த லஞ்ச் பார்த்தீங்கன்னா எங்கள் சின்ன நாத்தனார் வீட்டில் மதியம் லஞ்ச் சாப்பிட்டோம். சிக்கன் குழம்பு, egg omelette, fish fry, white rice, ரசம் இதெல்லாம் சாப்பிட்டு வந்தோம். ஸோ அங்கே சாப்பிட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் கிளம்பி கிண்டிக்கு போயிட்டுருக்கோம். சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து ரெனோவேஷன், அதாச்சும் புதுசாக இது பண்ணியிருக்காங்க இல்லையா சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஸோ அங்கே போய் பார்ப்போம். அது ஆக்சுவலி நேற்று பிளான் பண்ணது, நாங்கள் சாட்டர்டே பிளான் பண்ணது தான் அது. அன்றைக்கி போக முடியல, சாட்டர்டே போக முடியலன்றதுனால இப்போ போகிறோம். அதுவும் மண்டே, சாரி மண்டேல சண்டே காலையில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் டியூஷன் இருந்துச்சு 11 to 1 o'clock. Tuition போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம். மதியம் லஞ்ச் என் நாத்தனார் வீட்டில் சாப்பிட்டோம். ஸோ அதனால் சாப்பிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். நாங்கள் 4 பேர் தான் போகிறோம். பவிஷ்கா அவுட்ஃபிட் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பவிஷ்கா காட்டு. இதான் பவிஷ்கா ட்ரெஸ்ஸு. நாங்கள் எல்லாம் புது ட்ரெஸ். சஞ்சித்து அதில் அம்பத்தூரில் ட்ரெஸ் எடுத்தோம். அந்த ஹாப்பி ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, அந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டில் தான் போய் ட்ரெஸ் எடுத்தோம். நல்லா இருந்துச்சு ட்ரெஸ்லாம். வீட்டில் போகிற ட்ரெஸ்லாம் அங்கே நிறைய இருக்குது. ரேட்டும் அஃபோர்டபுளாக தான் இருக்குது. வீட்டில் போகிற ட்ரெஸ்லாம் கண்டிப்பாக எடுக்கலாங்க. அங்கே தான் போயிருந்தோம். சரி, அப்படியே நம்ம இப்போது கிண்டி பார்க் போயிட்டுருக்கோம். கிண்டி பார்க் போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டு அங்கே எப்படி இருக்குது என்னன்றதை பார்ப்போம். வாங்க, நீங்களே என் கூட சேர்ந்து travel vlog, mini travel vlog கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே சொல்லுங்கள் போகலாம். TV office,
Jaya TV network, அதுதான் அந்த ஆஃபீஸ். உள்ளதான் அந்த ஜெயா டிவியோட ஸ்டுடியோவில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஆஃபீஸ் இது. அப்படியே அதை தாண்டி நான் போயின்னு இருக்கும்போது கிண்டி மேம்பாலம், அப்படியே கிண்டி மேம்பாலம் மேலே ஏறணும். கிண்டி பிரிட்ஜ், கிண்டி பிரிட்ஜ் மேலே ஏறி அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இது சைடில் பார்த்தீங்கன்னா கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன்.
கிண்டி மேம்பாலம்
அப்படியே நாங்கள் போயிட்டு சில்ட்ரன்ஸ் பார்க் ரீச் ஆகிட்டோம். ஸோ சில்ட்ரன்ஸ் பார்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உள்ளே நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன், எல்லாம் பாருங்கள். ப்ளே ஏரியாவிலேருந்து கேபிட்டேரியா வரைக்குமே கவர் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இப்போது கிண்டி பார்க்குள்ளே வந்து welcome to கிண்டி சிறுவர் பூங்கா. நம்ம பார்க்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 50 ரூபா வாங்குறாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் பே பண்ணிவிட்டு அப்புறம் உள்ளே போயிட்டோம். சண்டே அப்படின்றதுனால நிறைய க்ரௌட் தான் இருந்துச்சு. உள்ளே ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியாவில் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. பைக் பார்க்கிங்கும் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு இடத்துல கார்லாம் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாட்டர்டே போய் பார்க் பண்ணிட்டு வந்தார் காரை. நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் உள்ளே போய் டிக்கெட் எல்லாம் இப்போ ப்ளேஸ்லாம் மாற்றிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது. இப்போ உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லாம் சூப்பராக பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். உள்ளே எல்லாமே பார்க்கலாம். இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். பார்க்கிங் ஏரியா கிட்ட போயிட்டு பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட்டில் எடுக்கிற வீடியோலாம் அதில் போட்டிருப்பேன். டிக்கெட் ப்ரைஸ்லாம் கூட உங்களுக்கு வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன், அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
கிண்டி பார்க் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை, இப்போ நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஷெட்டெல்லாம் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த உள்ள காஃபிடேரியாவும் சரி, அதேமாதிரி எல்லா அனிமல்ஸுக்குமே முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா மான்கள் தான் இருக்குது. மான்கள் எத்தனை வகை இருக்கும், அந்த மான்கள் இருக்குது, குரங்குகள் இருக்குது, பறவைகள், முதலை, அதுக்கப்புறம் வந்து ஆமை, அதுக்கப்புறம் சின்ன சின்ன பேர்ட்ஸ்லாம் இருக்குது, கிளிகள் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பாம்பு பண்ணை தனியாக இருந்துச்சு. பாம்பு பண்ணைக்கு நாங்கள் போகல. இதெல்லாம் பார்க்கவே டயர்டாகிடுச்சு எங்களுக்கு. என்னென்னா எங்களுக்கு கோல்டாக இருக்குது, இப்போ வரைக்குமே கோல்டாக தான் இருக்குது. சாய்க்கும் உடம்பு முடியல, ஃபீவர் மாதிரி ஆகிடுச்சு, எனக்கும் ஃபீவர் மாதிரி வந்துடுச்சு. ஸோ நாங்கள் இது வரைக்கும் உள்ளே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வந்துட்டு கிளம்பிட்டோம், அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வந்ததுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டாங்க. அதுவும் நான் கவர் பண்ணியிருப்பேன் இந்த வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். வெளியில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வீடியோவில் கொஞ்சம் கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் எடுத்தார் சாய் டாடி. டிக்கெட் எடுத்ததுக்கப்புறமா நாங்கள் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம்.
தோனி
உள்ளே போயிட்டு ஒரு ஒரு அனிமல்ஸும் நான் காமிச்சிருப்பேன். ஈமு கோழி, அதுக்கப்புறம் நெருப்பு கோழி, மானில் எத்தனை வகை மான்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே நாங்கள் காமிச்சிருப்பேன். நீங்கள் எல்லாமே அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டே வாங்க. எல்லாமே நான் அந்த ஃபோட்டோஸோட அனிமல்ஸும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ கேமராலாம் உள்ளே எடுத்துகிட்டு போனோம்னா நம்மளுக்கு 200 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும் போல். அந்த மாதிரி பே பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் போல். டிக்கெட் வந்து அதில் ரேட்லாம் அதில் போட்டிருக்கு, நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். உள்ளே வந்து மேப் லே அவுட் வச்சுருக்காங்க. அந்த ஜூவோட லே அவுட்டு சின்ன பிளேஸ் தான் அது. நம்ம வண்டலூர் ஜூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஜூ அது. இது சும்மா ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் உள்ளே. அழகாக நம்ம சுற்றி இப்படியே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்துட்டோம்னா 2 கிலோமீட்டர்லேயே முடிஞ்சு போகுது. பவிஷ்கா இப்போ எதுக்கு அழுவுறான்னா, டிக்கெட் எடுக்கிற இடத்துல சஞ்சித் இருந்தால் அவள் இல்லைன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா. லூசி அவள் இதே மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் பண்ணுவா. நான் லூசின்னு கூடுவேன் சில டைமில். எதுக்கு அழுகுறான்னு தெரியாமல் அழுவா, திடீர்னு அழுவா, அடம் பிடிப்பா பயங்கரமாக. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் மான்கள் தான் பார்க்குறீங்க. நம்ம ஃபஸ்ட்டு டீர் தான் பார்க்குறோம். ஸோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. எல்லா அனிமல்ஸும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து கிண்டி சிறுவர் பூங்காவை பார்த்து மகிழுங்கள்.
பாத்தியா? என்ன அது? ஏய் இங்க பார், டீரா?
ஓ, மேல எல்லாம் பழம் வந்து கல்ல தச்சு கல்லடிச்சு.
இப்படி போடா போடா, முன்னாடி போடா. ஹாய் சார், கொடு.
அம்மா, அங்கதான் முயல். பீகாக்.
இந்த கிண்டி பார்க்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தாவரங்கள், அதாச்சும் நிறைய வயதான மரங்கள், அதெல்லாம் அவ்வளோ அழகாக பாதுகாத்து வச்சுருக்காங்க. நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள்னு நிறைய வகையான தாவரங்கள் எல்லாமே பாதுகாத்து வச்சிட்ருக்காங்கன்னு சொல்லி நான் கூகுளில் படித்தேன். ஸோ எவ்வளோ ட்ரீஸ், அதை மரங்கள் எல்லாமே அவ்வளோ அழகாக இது பாதுகாத்து பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்கதா அதை நான் பார்த்தேன். நிறைய மரங்கள் உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரீஸ், அது ஒரு ஒரு மரத்துக்கெலாம் ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த மரம் இத்தனை வருஷம் இருக்குது அப்படின்றத கூட அங்கே இது பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி கண்டிப்பாக பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக பச்சை பசேல்னு அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ ரொம்ப அழகாகவே பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கெலாம் நல்லா ப்ளே ஏரியா கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. பசங்க விளையாடுறதுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஷெட்டெல்லாம் அழகாக போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் இந்த மாதிரி ஷெட்டு கிடையாது. இப்போ அழகாக இந்த மாதிரி ஷெட்லாம் போட்டு நல்லாவே பண்ணியிருக்காங்க.
இருக்குதா இல்லையாடா? அந்த அப்படி போடா, அப்படியே பாரு. பவிஷ்கா, என்ன பார்த்தா?
Deer.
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 அவ்வளோ கருப்பாக திருப்பி அம்மா அடிக்குதா?
ம், லாஸ்ட்ல.
ப்ளே ஏரியாவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இவ்வளோ க்ரௌடும் உள்ளே வந்திருக்காங்க. சண்டே ஒரு நாள் லீவுன்றதுனால, சாட்டர்டே சண்டே லீவுனாலே பசங்களை வெளியில் கூப்பிட்டு வந்தோம் இல்லையா? சரி, கம்பல்சரி அது மாதிரி ஆகிப்போச்சு இப்போது. ஸோ அதனால கூப்பிட்டு வந்து அவங்க பேரண்ட்ஸ் அவங்க பசங்களை நல்லா என்ஜாய் பண்ண வைக்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் என்ஜாய் பண்ண வச்சோம். பசங்களை நல்லா ஜாலியாக விளையாடி இருந்தாங்க, ஊஞ்சல் ஆடிட்டு. அதுக்கப்புறம் அந்த நல்லா எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. நல்லாவே புதுசாகவே இருக்குது.
என்னன்னா காற்றே இல்லைங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிருக்கு போல, உள்ள மழை பெஞ்சு அதை விட்டுருந்தால காற்றே இல்லை. அவ்வளோ மரம் இருக்குன்னு தான் பேர். புழுங்குது பயங்கரமாக. அந்த புழுக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு, கொமச்சல் சொல்லுவாங்களே அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ நல்லா இவங்களாம் விளையாடிட்டு அப்புறம் நல்லா எங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் கேஃபிடேரியா வருது. அங்கே ஸ்நாக்ஸ்லாம் விற்கிறாங்க. Bun butter jam, samosa, puff, tea, coffee, ice creams இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஒரு காஃபி வாங்கி குடிச்சிட்டு, தலைவலி மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. காஃபி வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வெளியில் அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து வரும்போது அந்த மங்கியெல்லாம் பார்த்தோம். மங்கி அந்த பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளில வந்துட்டோம். பக்கத்தில் நாங்கள் அந்த பாம்பு பண்ணைக்கு போகவே இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி நாங்கள் போயிருக்கோம், அந்த குரோக்கடைல் பார்க்லாம் போயிருக்கோம். ஈசிஆரில் இருக்கு இல்லையா, புலிக்கோகை குரோக்கடைல் பார்க், அதெல்லாம் நாங்கள் போயிருக்கோம். அதெல்லாம் வந்து பழைய சேனலில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன். ஸோ அந்த சேனல் போனதுனால இதுவாகிடுச்சு. அங்கே எல்லா பிளேஸும் நாங்கள் போயிருக்கோம் அங்கே ஈசிஆரில். ஸோ காஃபிலாம் குடிச்சிட்டு அப்படியே இந்த யானை ஸ்டாச்சு கிட்ட ஃபோட்டோ எடுக்க சொன்னால் சஜித் முடியல, டயர்டாக இருக்கு மாமின்னு சொல்லிட்டான். ஸோ அப்படியே நாங்கள் வீடியோவில் கவர் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வெளியில் வந்துட்டோம். வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதுவும் நான் கவர் பண்ணியிருக்கேன், லாஸ்ட்டில் வரோம், அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு என் சிஸ்டர் அப்படியே எங்கள் கூடவே வந்துட்டா. நைட் வந்து டின்னர் அவுட்டிங் போயிருந்தோம். டின்னர் வெளில தான் போய் சாப்பிட்டோம். அது எங்கே போனோம் என்னன்றதை உங்களுக்கு செகண்ட் வீடியோவாக vlog 2வாக வரும், அது கண்டிப்பாக பாருங்கள். இந்த இடத்துல இந்த பிளேஸ் இருக்குன்றது எங்களுக்கே தெரியல. நிறைய தடவை அந்த பிளேஸ் நான் போயிருக்கோம், பட் தெரியல. நான் உங்களுக்கு அதெல்லாம் நான் செகண்ட் வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நெருப்பு கோழி, அதுவும் நல்லா அழகாக வாக்கிங் போயிட்டு இருந்துச்சு.
நெருப்பு கோழி,
நெருப்பு கோழி, ஈமு கோழி, வேறு ஏதோ ஒரு கோழி கூட இருந்துச்சு. இந்த மாதிரி கோழியெல்லாம் கூட நல்லா வச்சு இது பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்துட்டு மங்கீஸ்லாம் பார்த்துட்டு பேர்ட்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. இதுதான் இங்கே நீங்கள் பார்க்க போகிறீங்க. செகண்ட் விளாக்ல நாங்கள் எங்கே போய் நைட் சாப்பிட்டோம், எந்த இடத்துல இந்த இடம் இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் அந்த இடத்துக்கு போய் பாருங்கள். ஃபுட் ஸ்ட்ரீட் தான். இங்கே இருந்து இருக்கா அப்படின்றது எங்களுக்கே தெரியாது, பட் இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்களும் அதே பிளேஸில் போய் என்ஜாய் பண்ணுங்கள். கிண்டி பார்க்குக்கும் பசங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க. நிறைய அனிமல்ஸ் இல்லைன்னா கூட கொஞ்சம் குறிப்பிட்ட அனிமல்ஸில் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது மானில் எத்தனை வகையான மான்கள் இருக்குது அப்படின்னு, ஈமு கோழி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு கோழி, மங்கீஸில் என்னென்ன மங்கி இருக்குது அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அதிகமாக புலி சிங்கம்லாம் பார்க்க முடியலன்னா கூட இதெல்லாம் பார்க்கலாம் சின்ன சின்னதாக. பக்கத்தில் பாம்பு பண்ணை இருக்குது. அதில் 3D show ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்களாம் பாம்பு பண்ணையில். ஸோ அதையும் போய் பார்க்கறதா தான் நீங்கள் பாருங்கள். நாங்கள் பார்க்கல, கண்டிப்பாக போகிறவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் வெயில் இல்லைன்னா கூட அந்த புழுக்கு வந்துட்டுனால இருந்துகிட்டே இருந்ததுனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். உடம்பு முடியலன்றதுனால கிளம்பிட்டோம்.
டக்கு டக் டக்கு டக்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாத்துகள் இதெல்லாம் அங்கே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அப்படியே நீங்கள் லைனாக ஒன் பை ஒன்னாக இதெல்லாம் பார்த்துட்டே வாங்க.
எப்பா, கொஞ்சம் நடந்து வாம்மா கொஞ்சம்ப்பா, முதுகுலாம் வலிக்குது.
இங்கே பாரு போயிச்சா.
நம்ம போய் இந்த அனிமல்ஸ்லாம் வேடிக்கை பார்க்குறோமே, அனிமல்ஸோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும்? இதுங்களை வேறு வேலை வெட்டியே கிடையாது போல. எப்போ பார்த்தாலும் க்ரௌடாக நின்றுட்டு நம்ம உயிர் எடுக்குதுங்கன்னு நினைக்கும் போல. நம்மளை யாரும் அதில் கண்டுக்கவே மாட்டேதுங்க. அதுங்க பாட்டுன்னு அது வேலையை செய்யுதுங்க. மங்கி கூட பார்த்தீங்கன்னா அது அது வேலையை பார்த்துட்ருக்கு. அதுங்க மைண்ட் வாய்ஸ் இதுவாக தான். பசங்களை படிக்க வைக்கிறத விட்டுட்டு நம்மள இட்டுன்னு வந்து காமிச்சு உயிர் எடுக்குதுங்களே, இது எதுங்க வீட்டில் வேலை இருக்காதா? நாளைக்கு மண்டே வச்சு ஸ்கூலுக்கு போகணுமே, அதை பற்றின கவலை இல்லாமல் இங்கே வந்து சுற்றுதுங்களே அப்படின்னு நான் என்றைக்கும் நினைக்கிறேன். உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்னவாக இருக்கும்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சுருள் மரவாட்டடா இது. அட சுருண்டுறோம்.
சுருண்டு கீழே வந்துடும். சுருண்டுது.
இந்த மாதிரி ஆலமரத்துலலாம் பார்த்து ஊஞ்சல் ஆடிலாம் எவ்வளோ வருஷம் ஆகுதுங்க. 90s கிட்ஸுக்கு மட்டும் தான் தெரியும், 80s kids 90s கிட்ஸ்க்கு தெரியும் இதோட அருமை என்னென்னு. ஸோ என் பையனை விளையாட சொன்னால் அவனுக்கு விளையாடவே தெரியல. அதில் பிடிச்சிட்டு போகிறான்னா பொத்துன்னு விட்டுறான், அதை பிடிச்சிட்டு போகிறான் பட்டுன்னு விட்டுறான். அது மாதிரி அவனுக்கு போக தெரியல. அவன் தான் காமெடியாக இருந்துச்சு அவன் பண்ணுறத பாருங்களேன் நீங்களே. அதை பிடிச்சிட்டு பண்ண தெரியல அவனுக்கு. நிறைய பேர் அதில் தொங்குறாங்க. பவிஷ்காவை தொங்க விட்டால் அவன் பயப்படுறான். அதனால அவனுக்கு மூஞ்சல் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க அதுலேயே. சரி அதில் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு ஆட வச்சோம். அவன் பண்ணுறது எங்களுக்கு பயமாக இருக்குது, போய் மரத்துலேயே முட்டிப்பான் போல ஓடி போய் அந்த மாதிரி பண்ணுறான். சரின்ட்டு அவனை கொஞ்ச நேரம் அதில் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. நல்லா இருந்துச்சு அந்த ஆலமரத்தில் இது பண்ணணும். எனக்கும் ஆசை தான், பட் நம்ம வெயிட்டுக்கு பண்ண முடியுமா? ஏற்கனவே எனக்கு ரெண்டு கையும் உடஞ்சி போன கை வேறு, அதை வச்சுட்டு நம்ம பண்ணுறது ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னுட்டு சஞ்சித்தே பவிஷ்கா மட்டும் பண்ண வச்சேன். சரி அவங்க ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை விளையாடி பார்த்தாங்க. அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவனுக்கு பண்ண தெரியல. சரின்ட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து வீட்டுக்கே வந்துட்டோம். அதில் தான் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அடிச்சா தான் நம்ம வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வீடியோ நீங்கள் புதுசாக பார்த்துட்டே இருக்கலாம்.
சில்ட்ரன்ஸ் பார்க் போயிட்டு வந்தாச்சா? டயர்டாயிடுச்சு, வெயில் மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏய்
வாடி.
காரத்தில் போயிருக்காரு வந்து நம்ம கிளம்பிடலாம்.
இது அந்த கத்திப்பாரா பிரிட்ஜ் கீழே அந்த ஃபுட் கோர்ட் இருக்கு இல்லையா, இன்டர்நேஷ்னல் ஃபுட் கோர்ட் அப்படின்னு பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது நாங்கள் போகல, நான் போகும்போது அப்படியே கவர் பண்ணி எவ்வளோ நிறைய கடைங்க இருக்குங்க அங்கே. ஸோ அந்த கடையெல்லாம் அப்படியே கவர் பண்ணி காமிக்கலாம், நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், அப்படியே காமிக்கலான்னு. இது வந்து உதயம் தேட்டர். ஸோ அப்படியே அதையும் காமிச்சு நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போதே என் தங்கச்சி ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி அம்மா சாமி கும்பிட போகிறாங்களாக்கா வரியான்னு கேட்டா. சரி எங்களுக்கும் டயர்டாக இருந்துச்சு, போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி அப்புறம் இவர் தான் வா போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டாரு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முனீஸ்வரர் இருக்கார் இல்லையா, அவங்களோட ஒய்ஃப் இச்சாத்தான்னு சொல்லுவாங்க, காட்டேரி. அதுக்கு வந்து சாப்பாடு வந்து போடுவாங்க. குழந்தை நின்றுச்சுனாலும் சாப்பாடு அது மாதிரி செஞ்சு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்துருச்சுன்னா அப்பயும் போடுவாங்க. நிலா பர்த்டே வரப்போகுது இல்லையா, ஸோ அதுக்கு நிலா பர்த்டே வரப்போகுது. அதெல்லாம் அப்கமிங்கில் வீடியோஸ்லாம் கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நிலாக்காக வேண்டிங்கன்னு தான் சாப்பாடு போடுறாங்க சாமிக்கு.
வழி தந்துக்கிறோம்.
ஆக்சுவலாக பேர் காருண்யா, நாங்கள் நிலா நிலான்னு கூப்பிட்டே பழகிடுச்சு. காருண்ஸ் பர்த்டேலாம் வரப்போகுது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா உடம்பு நல்லா பூச்சி நல்லா நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
அதெல்லாம் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். சாப்பாடெலாம் போட்டுட்டு சாமிலாம் கற்பூரம் காமிச்சிட்டு அம்மா சாமியெல்லாம் கும்பிட்டாங்க. ஸோ அதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
நீ சொல்ல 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 சொல்லு, ஆஹா சொல்லு, ஏன் நீ சொல்லு, நீ சொல்லு சொல்லு சொல்லு.
பவிஷ்கா அப்படி பண்ணும்போது திடீர்னு நாங்களே பயந்துட்டோம். திடீர்னு அப்படியே பார்த்துட்டே எங்கள் அம்மா முறைச்சிட்டே இருக்கிறா. சாமி கிமி வந்துச்சா என்ன தெரியல, நாங்களே ஒரு இதுவாக ஸ்டன் ஆகிட்டோம். அப்புறம் பார்த்தா நீ சாமி கும்பிட்டு தோப்புக்கரணம் போடுவியா, அது போடாமே நீ சாப்பாடு கொடுத்துட்டேன்னு சொல்கிறா. அது விநாயகருக்கு தாண்டி சோப்புக்கரணம் போடுவாங்க, இதுக்கு போட மாட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அது முட்டை எடுத்து சாப்பிட்டா. ஸோ அப்படியே நாங்கள் அந்த சாப்பாடெலாம் அங்கே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அன்னையோட விளாக் அப்படியே முடிஞ்சிச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து பின்னாடி சைடு வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் மேலே நிற்கிறாங்க. அங்கே பாருங்க, மேலே நின்று பாய் சொல்கிறாங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் போகும்போது அது தெரியும். அங்கே நின்றுட்டு எங்களுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். கவி எங்கள் கூடவே கிளம்பி வந்துட்டா, தங்கச்சி என் கூடவே வந்தா. அப்பா அம்மா தம்பி தம்பி ஒய்ஃபு காருண்யா எல்லாருமே சேர்ந்து மேலே இருந்து பாய் காமிச்சிட்டே இருக்காங்க எங்களுக்கு. ஸோ நாங்களும் அவங்களுக்கு பாய் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நைட் டின்னருக்கு நாங்கள் எங்கே போனோன்றதை செகண்ட் பிளாக்ல வரோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு புதுசாக ஆனவங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா பாய்.